அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா தென்காசி மாவட்டம் வல்லம் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கோம். வல்லம்ன்ற ஊர் வந்து பிரசித்தி பெற்ற ஊர். ஏன்னா ஒரு முக்கியமான நபர் வந்து இந்த ஊரில் பிறந்து உலக அளவில் வந்து புகழ்பெற்றவராக இருந்தார். அதாவது வல்லத்தில் பிறந்த ஒருவர் உலக அளவில் வந்து கணித மேதை என்று உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் பிறந்த இடம் தான் இது. உலகத்திலே மிகச்சிறந்த விஞ்ஞானி என்று சொல்லப்படக்கூடிய ஐன்ஸ்டீன் அவரே வந்து போற்றியவர் வந்து இந்த ஊரில் தான் அந்த கணித மேதையாக பிறந்திருக்கார். அது மட்டுமல்ல, ஐன்ஸ்டீன் தன்னோட வேலை செய்யணும்னு சொல்லி உலகத்திலே அழைத்த ஒரே ஒரு கணித மேதையும் அவர் தான். அவர் தான் இந்த ஊரில் பிறந்தார். அவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் SSபிள்ளை என்று சொல்லப்படக்கூடிய சிவசங்கரநாராயணன். இவர் தான் வந்து இந்த ஊரில் வல்லத்தில், தென்காசி மாவட்டத்தில் வல்லத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் வந்து பிறக்கிறார். அவர் பிறக்கும் போதே வந்து அவருக்கு வந்து கணிதத்தில் மிகுந்த ஈடுபாடு, கணிதத்தில் பயங்கரமாக படித்தார், நிறைய விஷயங்கள் செஞ்சார். சின்ன வயசுலேயே அவர் போட்ட கணிதத்தை கண்டு அவரும் அவரை சுற்றி இருந்தவர்கள், அவர் பெற்றோர்கள் முதற்கொண்டு அனைவருமே வியப்பில் ஆழ்த்தக்கூடிய ஒரு நிலையில தான் அவர் வந்து இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம், அதாவது சென்னை பல்கலைக்கழகத்தில் முதல் டாக்டர் பட்டம் பெற்றார் அப்படின்னா அவர் டாக்டர் SSபிள்ளை தான். அவர் எப்போ பெற்றாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அந்த டாக்டர் பட்டம் பெறுகிறார். அது எது துறையில் பெறார் அப்படின்னா டாக்டர் ஆஃப் சயின்ஸ் அப்படின்ற ஒரு துறையில் வந்து பெறார். அது மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் வந்து கணிதத்தில் டாக்டர் பட்டம் பெற்றவர் வந்து தொண்ணூத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த இதை வந்து அவர் வந்து பெறார். இத்தகைய சிறப்பு வாய்ந்தவர் தான் நம்ம கணித மேதை SSபிள்ளை அவர்கள். அது மட்டும் இல்லை, America, Russia, England, France, China போன்ற நாடுகள் வந்து முந்நூறு வருடங்களாக தீர்க்கவே முடியாத ஒரு கணிதத்தை வந்து தீர்வு செய்து கொடுத்துருக்காருன்றது வந்து அது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. உலக அளவில் இருக்கக்கூடிய கணித மேதைகளாலேயே செய்ய முடியாத ஒரு செயலை வந்து டாக்டர் SSபிள்ளை வந்து செஞ்சிருக்கார். அது என்ன அப்படின்னா வாரிங் வாரிங் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்வு. அந்த தீர்வு தான் அவர் வந்து கணிதத்தில் தீர்வு பண்ணி கொடுத்தார். அதை பார்த்து உலகமே வியந்தது. இவ்வளோ பெரிய ஒரு அறிவாளி இந்தியாவில், அதுவும் வந்து தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டத்தில் வல்லத்தில் இருக்கிற ஒரு ஊரில் பிறந்திருக்காருன்னு சொல்லி உலகமே ஆச்சரியப்பட்டது. அது மட்டும் அல்ல, முந்நூறு வருஷங்களாக தீர்க்கப்பட முடியாத இன்னொரு தேற்றத்தையும் அவர் கணிதத்தையும் அவர் தான் வந்து தீர்வு செஞ்சார். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபாரியர் சீரியஸ் அப்படின்ற ஒரு கணிதத்தையும் அவர் தான் வந்து தீர்வு செஞ்சார். அதனால் உலகமே என்ன பண்ணிடுச்சு, உலகமே தீர்க்க முடியாது இருந்த இரண்டு தீர்வுகளை தீர்த்த காரணத்தால் உலகமே வந்து டாக்டர் எஸ் எஸ் பிள்ளையை வந்து உலகத்திலேயே ஒரு சிறந்த கணித மேதை அப்படின்ற சொல்கிற அளவுக்கு அது வந்து கொண்டு போயிடுச்சு. அது மட்டுமல்ல, இவருடைய புகழை கேள்விப்பட்டு உலகத்திலே சிறந்த விஞ்ஞானி என்று சொல்லப்படக்கூடிய ஐன்ஸ்டீன் ஐன்ஸ்டீன் என்ன பண்ணுறாரு, என் கூட வந்து ஆராய்ச்சி பண்ணுங்க, எங்கள் கூட வந்து இருங்க அப்படின்னு வந்து கேட்குற அளவுக்கு போயிருக்காரு. அப்படின்னா நம்ம டாக்டர் எஸ் எஸ் பிள்ளை அவர்கள் எவ்வளவு உயர்ந்த விஞ்ஞானியாக இருந்திருப்பார்ன்றதை நம்ம வந்து கற்பனை செய்து கூட நம்மளால் பார்க்க முடியாத ஒரு நிலையில் வந்து இருக்குது. ஆனால் அந்த அழைப்பையும் வந்து டாக்டர் எஸ் எஸ் பிள்ளை வந்து ஏற்றுக்கொள்ள, என்னுடைய கணித அறிவை வந்து நான் எங்களுடைய நாட்டிலே பண்ணுகிறேன்னு சொல்லி அவர் வந்து அதிலே நிறுத்திட்டார். அதனை தவிர்த்து அவர் வந்து நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட கணிதத்திற்கான தீர்வுகளையும் பல்வேறு கோட்பாடுகளையும் நிறைய விஷயங்களையும் வந்து அவர் கணிதத்துறையில் வந்து ஏற்படுத்தி கொடுத்தார். இந்த நிலையில் இருக்கும் போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ ஒரு நாட்டில் உலக கணித வல்லுநர்கள் மாநாட்டில் இவர் தலைமை தாங்க கூப்பிட்டுருந்தாங்க. அவர் போகிற வழியில் விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிடுச்சு. ஸோ விபத்துக்குள்ளான காரணத்தால் அவர் இறந்தது இறந்து போட்டனால உலகத்துக்கே பெரிய இழப்பாயிடுச்சு. இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த நடக்க இருந்த உலக கணித மாநாட்டில் ஐன்ஸ்டீன் தலைமையில் என்ன பண்ணாங்க, டாக்டர் எஸ் எஸ் பிள்ளைக்கு ஒரு ஃபோட்டோ வச்சு அங்கே வந்த விஞ்ஞானிகள் அனைவருமே கூடி நின்று உலகத்திலேயே சிறந்த கணித மேதை டாக்டர் எஸ் எஸ் பிள்ளை என்று அழைக்கப்படக்கூடிய சிவசங்கர நாராயணன் அப்படின்னு ஐன்ஸ்டீன் சொல்ல, உலகத்தில் இருக்கிற விஞ்ஞானிகள் ஒன்று கூறிய அந்த இடத்துல ஐன்ஸ்டீன் சொல்ல அந்த உலக விஞ்ஞானிகள் அனைவருமே அதை ஒரே நேரத்தில் ஏற்றுக்கொண்டு, ஆமாம், உலகத்திலேயே சிறந்த கணித மேதை டாக்டர் எஸ் எஸ் பிள்ளை அப்படின்னு எல்லாருமே ஏற்றுக்கொண்டாங்க. ஸோ அத்தகைய ஒரு சிறப்பு மிக்க டாக்டர் எஸ் எஸ் பிள்ளை வந்து வல்லம்ன்ற கிராமத்தில் பிறந்திருக்கார். ஆனால் பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா உண்மை பொய் அப்படின்னு ரெண்டு இருக்குது. உண்மை வந்து மாறவே மாறாது, எந்த காலத்திலும் அது வந்து அப்படியே தான் இருக்கும். ஆனால் பொய்ன்றது மாறினே இருக்கும். அது எப்படி இருந்த நிலையில் மாறி ஒரு டைமில் நல்லாயிருக்கும், ஒரு டைமில் மாறினே இருக்கும். ஆனால் உண்மை எந்த ஒரு காலகட்டத்திலையும் மாறவே மாறாது. அதே மாதிரி தான் அழிக்கவே முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய டாக்டர் எஸ் எஸ் பிள்ளையின் புகழ் வந்து மாறாமல் இருக்குது. பொதுவாகவே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கணித மேதை அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து இராமானுஜம் மட்டும்தான். ஆனால் இராமானுஜம் இராமானுஜம் சொல்லி சொல்லி பழக்கப்பட்டனால நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளாமே போயிட்டோம். ஆனால் கணித மேதை இராமானுஜத்தை விட பல மடங்கு உயர்ந்தவர் அப்படின்னா டாக்டர் எஸ் எஸ் பிள்ளை அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லலாம்.
இந்த உண்மையை வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்றதுக்கு தான் இந்த உண்மையை தேடி பயணம். இங்கே வந்து வல்லத்தில், தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வல்லத்தில் வந்து உண்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த உண்மையை வந்து உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் காரணத்தால் தான் இப்போது டாக்டர் எஸ்எஸ் பிள்ளையுடைய புகழை வந்து உங்களுக்கு வந்து நான் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம ஒரே ஒரு விஷயந்தான் ஃபைனலாக முடிவு பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, உலக அளவில் சிறந்த கணித மேதை அப்படின்னா டாக்டர் எஸ்எஸ் பிள்ளை என்று சொல்லப்படக்கூடிய சிவசங்கரநாராயணன். இது உலகமே ஏற்றுக்கொண்ட பிறகு அது வந்து மாற்ற முடியாத ஒரு விஷயம். ஆகவே கணித மேதை இராமானுஜத்தை விட பல மடங்கு உயர்ந்தவர், அவருடன் அவரை விட மிகச் சிறந்தவர் என்று சொல்லப்படக்கூடியவர் வந்து சார் டாக்டர் எஸ்எஸ் பிள்ளை என்று சொல்லப்படக்கூடிய சிவசங்கரநாராயணன் என்பதை வந்து நம்ம மனதில் நிறுத்துவோம். தென்காசி மாவட்டம் வல்லத்தில் வந்து அவர் புகழை வந்து தேடுவோம், உண்மையை வந்து நம்ம உணர்வோம் என்பதை வந்து நான் சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.